அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Tamil salute YouTube channel. சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப மக்கள் மத்தியில் வந்து இல்லை, ஒரு இந்தியாவை தாண்டி தமிழ் சார்ந்த உறவுகள் மத்தியில் வந்து அதிகமாக பேசப்பட்டு வருது. என்ன ஒரு விஷயம்னா, மக்களுக்கு தேவையான சமுதாயத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசுறதை காட்டிலும் அப்படியே பார்த்துட்டு மறந்து போக வேண்டிய விஷயத்த அதிக அளவு பேசுகிறோம். நம்ம பேசுகிறோமோ இல்லையோ, இந்த சமூக ஊடகங்கள் வந்து எந்த விஷயத்தை மக்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டணுமோ, அதாவது அன்றாட முக்கிய தேவைகளை பற்றி சமூக ஊடகங்கள் வந்து சோசியல் மீடியா வந்து தெரியப்படுத்தணுமோ, அந்த விஷயத்தை விட்டுட்டு தங்களுடைய சுய லாபத்துக்காக, தங்களுடைய புகழுக்காக தேவையற்ற அற்ப விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட வந்து பரப்பிக்கிட்டு வராங்க. அதில் ஒன்று தான் இந்த மணிமேகலை பிரியங்கா விஷயம். இது வந்து அவங்க வந்து ஒரு தொழில் சார்ந்து எல்லாத்துக்கும் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் வரக்கூடிய பிரச்சனை தான். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நான் மேலே நீ கீழே, அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்துட்டிங்கன்னா சமுதாயத்தில் அது மாதிரி தான், நான் மேலே கீழே, வீட்டில் கூட சம்டைம்ஸ் வீட்டில் கூட வந்துக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அது அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க வேலை செய்யக்கூடிய இடத்துக்குள்ளே அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அதை பற்றி வெளியில் வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் பேசலாம், அந்த விஷயத்தை பற்றி ஒரு நாள் பேசலாம், அரை நாள் பேசலாம், இல்லை ஒன்றரை நாள் பேசலாம், 2 நாள் பேசலாம். இதுவே பொழப்பாக வந்துக்கிட்டு இந்த சோசியல் மீடியாவோ சமூக வலைதளங்கள்லாம் அதிகமாக மணிமேகலை இப்படி, பிரியங்கா இப்படி, அவங்க வந்து மத உணர்வுகளை வச்சு பேசுகிறாங்க, இவங்க வந்து தனிப்பட்ட தாக்குதல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் ஒவ்வொருத்தரும் அதை கண்டென்ட்டாக எடுத்துக்கிட்டு பேசுகிற வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. நம்ம மனித இனத்துக்கும் சமுதாயத்துக்கும் தேவைப்படக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி இந்தியாவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கி வந்து உலகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கி அடுத்த வாழ்வியலுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள், அன்றாட தேவைகளுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது தெரியாமல் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் எப்படி தீர்க்கலாங்கிறத பற்றி கண்டென்ட் போடலாம். ஆனால் இது வந்து சாதாரண ஒரு விஷயம். இதனால் வந்து இதனால் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் இதை வந்து ஒரு பெரிய ஒரு கண்டென்ட்டாக எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு டெய்லி டெய்லி வந்து ஒரு நியூஸ் பார்க்கலான்ட்டு திறந்தோம்னா உடனே வந்து மணிமேகலை பிரியங்கா, மணிமேகலை பிரியங்கா, அவங்க நல்லா சம்பாதிச்சாங்க. சம்பாதிச்சப்ப நமக்கு வந்து அவங்க ஏதாவது கொடுத்தாங்களா? கிடையாது. நம்ம தான் வந்து அவங்கள போய் பார்த்து ரசிச்சுக்கிட்டோம். அது வந்து ஒரு ரசிப்பு, ஒரு பொழுதுபோக்குக்கு ஒரு Cook with Comali பார்க்குறோம், விஜய் டிவியில் வந்து சில ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறோம், Cook with Comali பார்க்குறோம். உள்ளுக்குள்ள பிரச்சனை வந்தது. நீங்கள் லாஸ்ட் எபிசோட் பார்த்தீங்களா? லாஸ்ட் வந்து Saturday Sunday cook with Comali பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ண ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு பிரச்சனை நடக்காத மாதிரியே வந்து அவங்க வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு சம்பளம் வாங்கிட்டு போயிட்டாங்க. உண்மையா இல்லையா? ஆனால் நம்ம தான் வந்துக்கிட்டு that means என்னையும் சேர்த்து தான் சில பேர் வந்து இதில் வந்து ஆர்வம் செலுத்த மாட்டீங்க. பட் இருந்தாலும் இதை வந்து மீடியாஸ் வந்து பெரிய அளவு கொண்டு போய் நம்ம சிந்திக்க முடியாத, நம்ம சிந்திக்க அவங்கள பற்றி சிந்திக்காமல் இருப்போம். நம்மளையும் வந்து தேவையில்லாமல் இதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து பேச வச்சு இதை வந்து உலக அளவில் வந்துக்கிட்டு அப்படியே ஒரு பெரிய கண்டென்ட்டாக மாற்றி விட்டு தேவையில்லைங்க. நாட்டில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்குது, நிறைய பிரச்சனைகள் தீர்க்க வேண்டியது இருக்குது. அதை பற்றி நம்ம பேசலாம். இல்லை எதை பற்றியும் பேச வேணாம். நம்மளுடைய அன்றாட வேலையை பார்த்துட்டு நமக்கு என்ன வருமானம் வருதோ அதை வச்சு நம்மளுடைய லைஃப்பை வந்து ரன் பண்ணுறதுக்கு அடுத்தடுத்த சந்தோஷமான நிகழ்வுகளுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டுமோ அந்த விஷயத்தை பற்றி நம்ம சிந்திக்கலாம் நண்பர்களே. ஸோ நம்ம வந்து ஒரு அட்வைஸாக இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியதுலேருந்து என்னென்னா அவங்க விஷயம் அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியங்கா மணிமேகலை விஷயம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் பிரியங்கா வந்து வெக்கேஷன் ட்ரிப் போயிட்டாங்க. மணிமேகலை வந்து அவங்களோட ஃபேமிலியில் அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அவங்களோட சேலரி என்ன வரலையா விஜய் டிவியில் சொல்லி அவங்க சேலரி வந்து வாங்கிக்கிட போகிறாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பொழப்பு விட்டுட்டு நம்ம இதை பற்றி பேசுறது எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட் ஆஃப் டைம், அவ்வளோதான், waste of energy also. So நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலாம். ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட், ஜஸ்ட் அவ்வளோதான். ஒரு நாள் ரெண்டு நாள் பேசிட்டு இல்லை பார்த்துட்டு போகலாம். ஸோ எதுவும் தவறாக பேசினா மன்னிச்சுக்கோங்க. நம்மளுடைய tamil salute YouTube சேனலுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். tamil salute வணக்கங்கள்.